வணக்கம் உறவுகளே, நட்புகளே. பார்த்தீங்களேண்டா குடும்பத்தில் ஆண்கள் தலைமைத்துவம் இல்லை, ஆண்கள் இல்லாத வீட்டில் தான் பெண்கள் வேலை செய்வாங்க. என்ன இதில் லதாங்கி புரிம்பா வேலை செய்கிறான்னு நீங்கள் யோசிக்கலாம். என்ன எல்லாரும் செய்கிறது தானே செய்கிறாங்க, இது பெரிய வேலையோ வீட்டில் எல்லாரும் செய்கிற வேலைன்னு பார்த்தா, ஆனால் கர்நாடகத்தில் ஆண்கள் இருந்தும் பெண்கள் தான் இப்படி முறிஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அது என்ன செய்கிறது? சில சில தலையெழுத்து தானே என்ன. அதால் இப்போ பார்த்தீங்களேண்டா லதாங்கி ஊசி என்ன ரத்தம் கொடுத்துட்டு வந்து இந்த வேலை செய்ய வேண்டியிருக்கேன்டா பிரதேச சபையாக்களை வர சொல்லியிருக்கிறேன். அதால் ரத்தத்தை கொடுத்துட்டு வந்து இந்த வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு. ஏண்டா இதெல்லாம் வட்டியும் தாக்கையிலாதானே. அப்போ வட்டியும் தாக்கையிலாது ரத்தத்தை கொடுத்துட்டு வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். சரியா? வாழைப்பழத்தை கொண்டு குலகுலையாக வித்தெடுப்பாங்க. குலகுலையாக வித்தெடுக்கிற காசு மட்டும் அவங்களுக்கு. சரியா? பாடு நாங்கள் தான் படணும். இப்படியெல்லாம் கொடுப்பனையோட பிறக்கணும் அப்பா. கொஞ்சம் ஆண்கள் கூட்டம் இப்படி பெண்களோட கொடுப்பனவோட பிறந்தால் நல்லா இருக்கும். அநேகமான இடத்துல இதுதான் நடக்குது. ஆண்கள் இருந்தாலும் இதுதான் நடக்குது, ஆண்கள் இல்லாத குடும்பங்களும் இதுதான் நடக்குது. என்ன செய்கிறது? இப்போ நான் இது எல்லாம் காட்டுறாண்டு இல்லை, இதுதான் இது பல வீடுகளில் இதுதான் நடந்து கொண்டிருக்கு. அவை காட்டுற இல்லை, லதாங்கி இதுகளை காட்டுறேன், அவ்வளோதான். சரியா? பிரதேச சபையோடு இப்போ கதைச்சு நாளைக்கு வாரம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நான் எல்லாத்தையும் உண்டாக்கணும் இல்லை, அதுக்காக தான் இந்த கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். சிலது தூக்கம் மேலாதான், முழுக்க மேலாதான், சிலது இழுக்க.